அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஊரக வளர்ச்சித்துறையிலிருந்து ஒரு வேக்கன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க, காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு. ஸோ கிராம ஊராட்சி செயலாளர்கள் அப்படிங்கிற போஸ்டிங்காக மொத்தம் தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்று வேக்கன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பத்தாம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் நேர்முக தேர்வு வச்சு ஸோ அவங்க வந்து இந்த வேக்கன்சிஸ் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க கிராம ஊராட்சி செயலாளர்கள் அப்படிங்கிற போஸ்டிங்காக. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கூகுளில் போய் T N R D dot T N dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா ஸோ இதற்கான அறிவிப்புகள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ மாவட்ட அளவிலான கிராம ஊராட்சி செயலாளர்கள் காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி ஒரு ஐக்கான் இருக்கா? ஸோ அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா ஸோ உள்ளே போனீங்கன்னா ஸோ இந்த மாதிரி மூன்று பேஜ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவதாக வியூ டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேக்கன்சிஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா ஸோ மொத்தம் மொத்தம் முப்பத்தி ஏழு மாவட்டங்களுக்கு வேக்கன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலேயுமே வந்து எத்தனை வேக்கன்சிஸ் வந்து இருக்குது, ஸோ அதில் பிசிக்கு எவ்வளவு, பிசி முஸ்லீமுக்கு எவ்வளவு, ஜென்ரல் கேட்டகரிக்கு எவ்வளவு, எம்பிசிக்கு எவ்வளவு, எஸ்சிக்கு எவ்வளவு அப்படின்னு சொல்லி கம்யூனல் வைஸாக வந்து பிரித்தே வந்து நமக்கு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கு யார் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ண விரும்புகிறீங்களோ ஸோ நீங்கள் போய் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து பே பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதற்கான அறிவிப்பு பேஜை வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அதற்கான நோட்டிஃபிகேஷனு. ஸோ அறிவிப்பு எண் ஸோ எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதற்கான பே லெவல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லெவல் டூ பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் இதனுடைய பே லெவல் வந்து இருக்க போகுது. இதற்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அதிகபட்ச வயது வரம்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், அதாவது பிசி, எம்பிசி, ஸோ இவங்க பிசிஎம் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி நான்கு வயசு வரைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆதி திராவிடர், அருந்ததியர்கள் இவங்களுக்கு எல்லாமே வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தேழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகபட்ச வயது வரம்பிலிருந்து பத்து ஆண்டுகள் வந்து நீட்டிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி முன்னாள் இராணுவத்தினர், எக்ஸ் சர்வீஸ்மேன் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க அவங்க வந்து ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பதினெட்டுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும். அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேனில் வந்து பிசி எம்பிசி கேட்டகரியில் இருந்தாங்க அப்படின்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு எந்த அரசு பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னாள் இராணுவத்தினரும் மேற்கண்ட வயது சலுகையை பெற இயலாது. ஸோ இதற்கு முன்னாடி எக்ஸ் சர்வீஸ்மேன் வந்து வேறு ஏதாவது ஒரு அரசு அரசு பணியில் வந்து இந்த சலுகைகளை பயன்படுத்தி சேர்ந்துருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது பொருந்தாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நம்ம வந்து திருப்பூர் மாவட்டத்தை தான் வந்து பார்த்துட்ருக்குறோம். ஸோ மொத்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் பத்தொம்போது காலி பணியிடம் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. மொத்த வேகன்சிஸ் வந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்று வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்ளை மோடு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் தான். ஸோ இதற்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இதற்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா டென்த்து வந்து முடிச்சிருந்தால் இதற்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ குறைந்தபட்சம் விண்ணப்பதாரர்கள் வந்து எட்டாம் வகுப்பு வரை தமிழ் மொழியை படித்திருக்க வேண்டும். தமிழை வந்து ஒரு சப்ஜெக்டாக படிச்சிருக்கணும். அவங்க தான் வந்து இதற்கு எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்ப கட்டணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி, பிசி, எம்பிசி இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பே பண்ணணும். அதே மாதிரி ஆதி திராவிடர் எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு, ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து ஐம்பது ரூபாய் வந்து பே பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான கடைசி நாள் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே நம்ம வந்து ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். முழுக்க முழுக்க ஆன்லைன் ப்ராசஸ் தான். அதே மாதிரி இதற்கான நிபந்தனைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பதாரர்கள் கல்வித் தகுதி, ஜாதி சான்று, முன்னுரிமை சான்று ஆகியவற்றிற்கு ஆதாரம் கண்டிப்பாக பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். ஸோ நம்ம அப்ளை பண்ணும்போது நம்ம வந்து இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, கம்யூனல் கேட்டகரிக்கு, அதே மாதிரி ரிசர்வேஷனுக்கு, ஸோ இதற்கெல்லாருக்குமே வந்து சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணுறது கட்டாயம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன சுழற்சி, வயது மற்றும் கல்வி தகுதி உள்ள நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வந்து மட்டுமே ஏற்கப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான எலிஜிபிலிட்டியில் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் மட்டும்தான் வந்து ஏற்கப்படும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ மேற்படி காலி பணியிடங்களுக்கான விண்ணப்ப படிவம் T N R D dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டே வந்து அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் பார்த்துருப்போம். ஸோ அதில் போய் யார் யாரெல்லாம் எந்தெந்த மாவட்டத்தை தேர்வு பண்ணுறீங்களோ அதற்கான அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ஃபஸ்ட்டு படித்து பார்த்துட்டு ஸோ அதற்கப்புறம் வந்து இதற்கு அப்ளை பண்ணி விடுங்க. ஸோ டென்த்து மார்க் பேஸ் பண்ணி இது வந்து பார்த்திங்கன்னா நிரப்ப போகிறாங்க. யார் யாருக்கெல்லாம் வந்து தேவைப்படுதோ அப்ளை பண்ணிக்கோங்க. So thank you.